அன்பு நடமாடும் கலைக்கூடமே ஆசைமலை மேகமே, அன்பு நடமாடும் கலைக்கூடமே ஆசைமலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னி தமிழ் மன்றமே, மாதவி கொடி பூவின் இதழோரமே, மயக்கும் மதுச்சாரமே, மயக்கும் மதுச்சாரமே, மஞ்சள் வெயில் போலும் மலர் வண்ண முகமே, மன்னர் குலத் தங்கமே, பச்சைமலை தோட்ட மணியாரமே, பாடும் புது ராகமே, பாடும் புது ராகமே, வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளிவெள்ளமே, விளக்கின் ஒளிவெள்ளமே, செல்லுமிடந்தோறும் புகழ் சேர்க்கும் மனமே, செல்லுமிடந்தோறும் புகழ் சேர்க்கும் மனமே, தென்னர்குல மன்னனே, இன்று கவிபாடும் என் செல்வமே, இன்று கவிபாடும் என் செல்வமே, என்றும் என் தெய்வமே, என்றும் என் தெய்வமே, மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே, மக்கள் நம் சொந்தமே, காணும் நிலமெங்கும் கவிபாடும் மனமே, காணும் நிலமெங்கும் கவிபாடும் மனமே, உலகம் நமதாகுமே, இந்த உலகம் நமதாகுமே, அன்று கவிவேந்தன் சொல் வண்ணமே, அன்று கவிவேந்தன் சொல் வண்ணமே, யாவும் உறவாகுமே, இங்கு யாவும் உறவாகுமே.